தேர்தல் ஆணையத்தின் உதவியுடன் பாஜக வாக்கு திருட்டில் ஈடுபட்டதாக ஆதாரங்களை வெளியிட்டு ராகுல் காந்தி பரபரப்பு குற்றச்சாட்டு. இளைஞர் கவின் கொலை வழக்கு- சுர்ஜித் மற்றும் அவரது தந்தையை காவலில் எடுத்து விசாரிக்க நெல்லை நீதிமன்றத்தில் காவல்துறை மனு. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு கன அடியாக அதிகரிப்பு. அணையின் நீர்மட்டம் நூற்று பதினெட்டு புள்ளி எட்டு மூன்று அடியாக உயர்வு. திருவள்ளூர் அருகே தேசிய நெடுஞ்சாலை அமைக்கப்படும் பகுதியில் சுரங்கப்பாதை அமைக்கக் கோரி பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம். விடுதலை நாளையொட்டி ஆகஸ்ட் பதினைந்து முதல் பதினேழாம் தேதி வரை உதகை சிறப்பு மலைத்தொடர்வண்டி இயக்கப்படும் என அதிகாரிகள் தகவல். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் கல்லூரி மாணவியை ஏமாற்றி இருபது லட்சம் ரூபாய் நகைகளை அபகரித்த விபின் என்ற கர்நாடக இளைஞர் கைது. திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரி முருகன் கோவில் இடத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வீடுகள் இடிப்பு. நீதிமன்ற ஆணைப்படி நடவடிக்கை. நீலகிரி மாவட்டம் கூடலூரில் கால்நடைகளை வேட்டையாடி வரும் புலியை பிடிக்க வலியுறுத்தி பொதுமக்கள் இரண்டாவது நாளாக உண்ணாநிலை. அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் பன்னாட்டு வானூர்தி சேவைகளை மீண்டும் முழுமையாக தொடங்க ஏர் இந்தியா நிறுவனம் முடிவு. அரியலூரில் மாநில அளவிலான ஹாக்கி போட்டி தொடக்கம். முதல் நாள் போட்டியில் மதுரையை வீழ்த்தியது மன்னார்குடி அணி.